Hi friends, welcome to middle class marumagal channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்பயும் போல் இன்றைக்கி வந்து 5:40 5:50க்கெலாம் வந்து எழுந்துட்டு 6:05க்குள்ளே வந்துட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளாக் வந்து எப்போயுமே 50 மினிட்ஸ் அதிகமாக வச்சுருப்பேன். அதுதான். அதோடு வந்துட்டு டீடாக்ஸ் ட்ரிங்க்கு குடித்தேன். அது ரொம்ப கசப்பாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. அதனால் வந்துட்டு சரி தண்ணியே குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். வேறு ஒரு நல்ல டீடாக்ஸ் ட்ரிங்க் வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாமே வந்துட்டு ஒரு 3 நாளாகவே வந்து ஐ அலர்ஜியாக இருந்துச்சு. இங்கே ஹரியானாவில் ஏர் பொல்யூஷன் அதிகமாக இருக்கிறதுனால ஐ அலர்ஜியாக இருந்துச்சு. என்னோடய ரைட் I வந்து ஃபுல்லாக அலர்ஜி ஆகிடுச்சு, அப்படியே ரெட்டிஷ் ஆகிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வாக்கிங் பண்ணிவிட்டு வந்து க்ரீன் டீ குடித்தேன். க்ரீன் டீ குடிச்சிட்டு எல்லா வீட்டில் எல்லாத்துக்கும் தோசை வித்து புதினா சட்னி பண்ணியிருந்தேன். எனக்கு வந்துட்டு மரவள்ளிக்கிழங்கை வேக வச்சு எடுத்து அதில் வந்து லைட்டாக பெப்பர் தூவி சாப்பிட்டேன். சுகர் சேர்த்து வேக வைக்கல, நார்மலாக உப்பு சேர்த்து வேக வச்சு பெப்பர் தூவி சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றப்பே வந்துட்டு 10 o'clock ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் 1 o'clock வாக்கில் வந்துட்டு மோர் எடுத்துக்கிட்டேன். வீட்டிலேயே செஞ்ச மோர். மோர் குடித்தோடனே அப்படியே அடிக்கிற வெயிலுக்கு செம்மையாக இருந்துச்சுங்க. நல்லா வயிறு குளு குளு குளுன்னு. ஈவினிங் போல் வந்துட்டு ஐ அலர்ஜிக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். ஐ அலர்ஜினால் நான் என்ன ஃபாலோ பண்ணாமல் விட்டேன் அப்படின்னா வந்துட்டு இந்த 3 டேஸாக வந்து தண்ணி நல்லாவே குடிக்கல. அதாவது 10லேருந்து 12 டம்ளர், அதாவது கிட்டத்தட்ட 2.5 லிட்டர் தண்ணி குடிப்பேன்னு வந்து சொல்லியிருந்தேன். தண்ணி நல்லாவே வந்து குடிக்கல. அதோடு வந்து 3 o'clock வந்து வெள்ளரிக்காய் ஒரு வெள்ளரிக்காவும் 4 சப்போட்டாவும் எடுத்திருந்தேன். பாப்பாவுக்கு 2 சப்போட்டாவை கொடுத்துட்டு அதோடு வந்துட்டு நான் வெள்ளரிக்காய் வந்து வெறும் வாயில் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு மிளகாய்த்தூள் தொட்டு சாப்பிட்டேன். 3 o'clock சாப்பிட்டேன் இந்த ஃப்ரூட்ஸை. ஈவினிங் ஹாஸ்பிட்டல் மருந்து மாத்திரை இதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தனால தண்ணியே நல்லாவே குடிக்கவே இல்லை. நைட்டு வந்து தம்பி மோமோஸ் கேட்டிருந்தான். அப்புறம் வந்து நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மோமோஸ்லேயே ஸ்டீம்டு வீட் மோமோஸ் இருக்குல்ல, அந்த கடைக்கு தான் போயிருந்தேன். அந்த கடையில் வீட் மோமோஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஆயில் ஃப்ரை பண்ணலை, அதோடு வந்துட்டு சுகரும் வந்துட்டு இதில் ஆட் பண்ணல, ரைஸும் இல்லை, மைதா தான். கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிடலாம் அப்படின்ட்டு 7:30 இருக்கும். அப்போயே வந்து ஒரு 4 மோமோஸ் சாப்பிட்டேன். ஸ்டீம்டு மோமோஸ், ஃப்ரை மோமோஸ் இல்லை. தம்பிக்கு கொடுத்துட்டு நான் கரெக்டாக 4 4 பீஸ் மோமோஸ் மட்டும் சாப்பிட்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டு ஐ அலர்ஜிக்கு ட்ராப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் படுத்து தூங்கிட்டேன். என்னோடய நாள் இன்றைக்கி இப்படி தான் போணுச்சு. நான் ஃபாலோ பண்ணாமல் விட்டது இந்த 3 டேஸில் ஐ அலர்ஜிங்கிறதுனால என்ன ஃபாலோ பண்ணாமல் விட்டேன்னா தண்ணி மட்டும் நல்லா குடிக்கல, மிச்சது எல்லாமே வந்துட்டு ஃபாலோ பண்ணி தான் இருந்தேன். இன்னும் இந்த ஐ அலர்ஜி வந்து சரியாகலை, இன்னும் 2-3 டேஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். அந்த ட்ராப்ஸ்லாம் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் தான் சரியாகும். ஓகே, நான் நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் வீடியோவோட பார்க்குறேன். பாய்.